அனைவருக்கும் வணக்கம். AMT positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவுக்கான தலைப்பு நம் எண்ணமே பிரதானம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இந்த தலைப்பை பற்றி ஆரம்பிக்கிறதுக்கு பேசுறதுக்கு முன்னாடி இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு Astro Mind Therapy அன்புள்ளங்கள், AMT positive, AMT neutral அன்புள்ளங்கள் அனைவருக்குமே மிக அற்புத ஆண்டாக, அந்த அன்புள்ளங்கள் நினைக்கக்கூடிய அனைத்தும் மிக சிறப்பாக நடக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அபரிமிதமான அருளை பொழுது பொழிவதற்கு என்னுடைய பிரார்த்தனைகளும் என்னுடைய ஆசிர்வாதங்களும் உரித்தாகட்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இந்த அந்த நம் எண்ணமே பிரதானம்ங்கிற அந்த தலைப்பில் நான் பேசுறது உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாக, இந்த ஆண்டுக்கான அறிவுறுத்தலாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நம் எண்ணமே பிரதானம் அப்படின்னு அதுக்கு பழமொழியெல்லாம் இருக்கு. எண்ணம் போல வாழ்வு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அதுபடியே மாறுவோம். பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் வெவ்வே ஒவ்வொருத்தவரும் வெவ்வேறு விதமான வார்த்தைகளை போட்டு அந்த இந்த கருத்தை வலியுறுத்துகிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. விவேகானந்தரை நினைத்தாங்க நினச்சிங்கன்னாக்கா அவர் என்ன அவர் என்ன என்ன மாதிரி சொல்கிறாருன்னா, நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். நீங்கள் எதுவாக நினைக்கிறீங்களோ உங்கள் என்ன எண்ணம் தான், அந்த நினைப்பு தான், அதுவாகவே மாறுகிறீர்கள் அப்படிங்கிறாங்க. இந்த உலக புற பொதுமறையான அந்த திருக்குறளும் பார்த்தீங்கன்னா, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியது திண்ணியராக பெறின். எண்ணங்களை திரும்ப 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 அதை நினச்சி அதை அதையே அப்படி வலிய அதை வலி வலியேற்றுறதும்பாங்க. வலிமை ஏற்றி கொண்டு அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதற்கேற்ற செயல்பாடுகள் அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த நம் எண்ணமே பிரதானம்ங்கிறதுக்காக தான் அந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். இப்போ அப்துல் கலாம் எடுத்துட்டீங்கன்னா கனவு காணுங்கள். அந்த கனவை கனவுனாலே அந்த எண்ணங்களுக்கு தான் ரெப்ரசன்ட் ஆகும். நம்மளுக்கு என்ன வேணும், அந்த கனவை தொடர்ச்சியாக காண வேண்டும். தொடர்ச்சியாக அதை பற்றின எண்ணங்களில் அந்த கனவுல இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம செயல்பாடுகளுக்கு வந்துடும். எண்ணம் என்ன இருக்கோ அதற்கேற்றபடி தான் நீங்கள் வெளிப்பாடும் வரும். அதனால எண்ணமே பிரதானம்ங்கிறது, அப்பதான் வெற்றி கிடைக்கும்.
நம் எண்ணமே பிரதானம்ங்கிறப்ப நம்ம எண்ணத்தை நல்ல பாசிட்டிவா பெரிய அளவுக்கு நன்மைகள் தர்ற மாதிரி பெருசா, மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக்கும்பாங்க, பெருசா நினைக்கணும். நீங்க அது அது அதனால கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி கவலைப்படக்கூடாது. அந்த பெருசா யோசிக்கிறப்ப வரக்கூடிய பிரச்சனைகளை பத்தி யோசிக்கக்கூடாது. ஏ அப்பா அவ்வளோ பெருசு ஆரம்பிச்சா எப்படி நம்ம செய்ய முடியும், அது எப்படி நடக்கும்? எஸ், நீங்க செய்யற மாதிரி இருந்தாதான் ஸ்டார்ட் வித் ஸ்மால் அப்படின்னு பண்ணணும். சில பொது நோக்கோடு பல உயிர்கள் பலருக்கும் நன்மை செய்யக்கூடிய காரியங்களை பற்றிலாம் நம்ம யோசிக்கிறப்ப பெருசாக தான் யோசிக்கணும், பெரிய அளவுக்கு. ஆனால் ஆயிரம் படிகள் இல்லாட்டி பல ஆயிரம் படிகள் இருக்கக்கூடிய அந்த மலை மேலே ஏறுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். பெரிய திட்டமிடுதல், முன்னமே அதை பற்றின ஒரு ஒரு கிளியர் ஸ்கெட்ச் போட்டுட்டு வேலை பார்க்கறது அதெல்லாம் தேவையில்லை. ரெண்டு இதாக பிரிச்சுக்கணும், long term goal, short term கோல்னு. ஷார்ட் டேர்ம் கோலுக்கு நீங்கள் திட்டமிடலாம். என்னது பண்ண போகிறோம், இதை ஃபஸ்ட்டு செய்கிறோம், அடுத்து இதை செய்கிறோம், இதை இப்படி செய்கிறோம், இப்படி பிரச்சனை வந்தால் இதை இப்படி செய்வோம், இது இப்படி வரலன்னா இப்படி செஞ்சுக்குவோம் அப்படிங்கிறத ஒரு திட்டமிடுதல் பண்ணி ஐடியா பண்ணிக்கலாம் ஒரு ஷார்ட் டேர்ம் கோலுக்கு. லாங் டேர்ம் கோல் எடுக்கிறப்ப சூழலுக்கு ஏற்றபடி நீங்கள் போகணும். உங்கள் எண்ணத்தில் என்ன இருக்கணும்னா, எதா இருந்தாலும் சமாளிக்கலாம், என்னால் முடியும், என்னால் மட்டுமே முடியும் அப்படின்னு நினைக்கிறது மாத்திரம்தான் தவறாக போகும். என்னால் முடியுங்கிறது நல்லது. ஏன்னா மற்றவங்களோட இணைத்து கொண்டு செயல செயல்பட முடியும். என்னால் மட்டுமே முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஆணவம் அகங்காரமாக போயிடும். அந்த ஒரு தன்மை, என்னால் முடியும் அப்படிங்கிறத தவிர்த்து எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு நான் நினைப்பேன். இதற்கு காரணம் என்னுள் இருக்கும் அந்த சூப்பர் பவர், என்னுடைய இஷ்ட தெய்வம். அது சரியாக அந்த பிரபஞ்ச நாயகன் இந்த பிரபஞ்சத்தை ப்ராப்பராக அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வாய்ப்புகளை எனக்கு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு எண்ணம். எந்த ஒரு சூழல்லையும் தடைகள், பிரச்சனைகள், இழப்புக்கள், அது உடல்நல பாதிப்பாக கூட இருக்கலாம், பொருளாதார இழப்புகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் எண்ணத்தை சிறப்பாக வச்சுக்குவேன். அந்த லாங் டேர்ம் கோல்னா அதை அடைய என்னால் ஆன முயற்சிகளை அவன் அருளால் பண்ணிக்கொண்டே இருப்பேன்.
அதை வைராக்கியமாக வச்சுக்கணும். வாய்ப்பை பார்த்துக்கணும். ரொம்ப அப்படியே ப்ரெஷர் ஆகிட்டு இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சுகர் ப்ரெஷர்னு இப்படி வந்துட்டு இருக்காங்க. பரபர பரபரன்னு பதட்டத்தோட இதை முடிச்சே ஆகணும், தேவையில்லை. அவன் அருளால் முடிப்போம். சூழல் வர்றப்ப அதை எப்படி செய்யணுமோ செய்வோம். அதற்கேற்றபடி வாய்ப்புகள் வரும். தீவிரம் அப்படிங்கிறது எண்ணங்களில் தீவிரம் இருக்கணும். உழைப்புல பெருசா தீவிரம் காட்டாட்டி கூட பெரிய அளவுக்கு சக்சஸ் கிடைக்கும் அவன் அருளால். உழைப்புல தீவிரம் காட்டுறப்ப ரொம்ப டயர்ட்னஸ் வரும், உடம்ப கவனிக்காம போயிடுவோம், பல பிரச்சனைகள் வரும். எண்ணங்களில் தீவிரம் இருக்கிறப்ப அது பெரிய பூஸ்டாக மாறும். பெரிய பெரிய இவங்கெல்லாம் காரியமாற்றப்ப பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க. சூழலுக்கு என்ன வருது, வாய்ப்புகள் என்ன கிடைக்குது, இது எல்லாமே கடவுள் கொடுத்த வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அந்த ஒரு தன்மையிலேயே அவங்க செயல்பட முடியும். நம் எண்ணமே பிரதானம்னு அதற்காக தான் அந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். எந்த ஒரு இதுலேயும் பாசிட்டிவை தான் பார்க்கணும் எல்லாத்துலேயும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களிலும் எல்லா மனிதர்கள் எல்லாவற்றிலும் உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருள்களிலும் நல்லவைகளும் இணைந்திருக்கும், கெட்டவைகளும் இணைந்திருக்கும். நமது பார்வையில் எந்த அளவுக்கு நன்மைகள் அதிகம் அதிகமாக இருக்கு அப்படின்னா அது நல்லதுன்றோம். அது பியூரா நல்லதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதுல ஒரு பத்து இருபது சதவீதம் கெட்டது இணைந்து தான் இருக்கும். அதனால பெரிதாக நம்ம யோசிக்கிறது, பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா அதை செய்ய அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகாது. ஸ்டார்ட் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை எடுத்து வச்சிடணும். யோசிச்சுக்குவோம். அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அது வரும். நான் எனது அப்படின்னு சுயநலமா என்னுடையது அப்படின்னா லிமிட்டடாக யோசிக்கிறவங்களுக்கு தான் சிக்கல் வரும், பிரச்சனைகள் வரும். இப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்கு இழப்பாயிடுச்சுன்னா, பெரிய அளவுக்கு வீணா போயிட்டேன்னா, கெட்டு போயிட்டேன்னா, அப்படிலாம் நெகட்டிவ் வரும். அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம்னு முடிவு பண்ணிக்கங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணுங்க. Astro Mind Therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லுவேன். அது மாதிரி AMT positive neutral அன்புள்ளங்கள் அனைவரும் ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கணும், ஒரு துணை வேண்டும். ரமண மகரிஷி அப்படிதான் சொல்லுவார். ரொம்ப சென்சிட்டிவான மனசை ஈடுபடுத்தி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு கையால் கடவுளை பிடிச்சிக்கிட்டு, ஒரு கையால் அந்த சென்சிட்டிவான ரொம்ப நமது ஈடுபாடு அதிகம் உள்ள மனதை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலையை செய்யணும். அது முடிஞ்ச பிறகு ரெண்டு கையாலையும் கடவுளை பிடிச்சிக்கணும்பாங்க. இந்த சரண்டரிங் கான்செப்டில் இருக்கிறவங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாங்க. பட் நான் ஏதாவது செஞ்சிட்டு இருப்பேன், சும்மா இருக்க மாட்டேன். என்னுடைய இந்த லாங் டேர்ம் கோல், இந்த லாங் டேர்ம் கோலுங்கிறது கண்டிப்பாக எல்லோரும் வச்சுக்கணும். ஏன்னா அதை அது வந்து மனிதனே அல்லம்பாங்க, ஒரு கோல் எய்ம் இல்லாமல். ஏன்னா மனதிற்கு எதையாவது ஒன்று பிடிக்க சொல்லணும். இப்போ யானையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யானை பாகன் என்ன பண்ணுறாரு, அது கவனத்தை அது இது பண்ணுறதுக்கு கண்ட்ரோலுக்கு, ஏன்னா அது ஆடிட்டே இருக்கும், அது மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதோட வெயிட்டுக்கு அதோட இயல்பு ஏதோ ஒரு ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் அது ஆக்டிவாக இருக்க முடியுங்கிறதுக்கு இருக்கும். அதை ஏதாவது ஒரு கண்ட்ரோல், அந்த அங்குசத்தை அதோட தும்பிக்கையில் கொடுப்பாங்க, இல்லை காலில் அப்படி வச்சு விடுவாங்க. அந்த ஒரு கவனம். அந்த யானை ஆடும், ஆனால் அந்த அங்குசம் கீழே விழாதபடி அதில் ஒரு கவனத்தை வச்சுருக்கும். அதே போல தான் நம்மளும் உழைக்கணும், மூமெண்ட் இருக்கணும், செயல்பாடுகள் இருக்கணும். தன்னை மறந்த செயல்பாடுகள், இந்த எண்ணத்தை விட்டு விலகாத செயல்பாடுகளாக இருக்கணும். அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னாக்கா அந்த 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 எய்மு, அந்த லாங் டேர்ம் கோலை ஈஸியாக அடைஞ்சிடலாம். அந்த எண்ணத்தை ஒட்டின அது அது அதை விலகாதபடி இருக்கணும் செயல்பாடுகள். தன்னை மறந்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வம்பு. அதனால தான் அந்த கடவுளை பிடிச்சிக்கணும். அப்போ அந்த நம்பிக்கை வரும். இந்த கடவுள் கான்செப்டே அந்த நம்மளுடைய அந்த நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்காக வந்தது தான். ரெண்டு இதுலேயும் நீங்கள் வித்தியாசம் இருக்கும். தன்னம்பிக்கைன்னுங்கிறது வேற, கடவுள் நம்பிக்கைங்கிறது வேறன்னு. பொதுவாக நம்பிக்கைன்னு சொல்லிடணும். ஏன்னா இப்போ தன்னம்பிக்கை இருக்கு, ஆனால் சில தடைகள் பிரச்சனைகள் வர்றப்ப அது குறையும், தன்னம்பிக்கை குறையும். பட் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது எந்த சூழல்லையும் அவர் காப்பாற்றுவார், அவர் பார்த்துக்குவார், அவருடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த வாய்ப்புகள் வர்றது, இந்த தடைகள் வர்றது எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறப்ப நிதானமாக திங்க் பண்ணுறது வரும். இல்லாட்டி பயம்தான் வரும். வெறும் தன்னம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தடை, பிரச்சனை, இழப்புக்கள் வர்றப்ப ஒரு பதட்டம், அந்த தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி தான் வரும். இதே கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா அப்படியே பேலன்ஸ்டாக அதை எல்லாம் அவர் பார்த்துக்குவார். இதை மாதிரி ஒரு சோதனை கொடுக்குறாருனாலே நம்ம சாதனையாளனாக மாறுறதுக்காக தான் கொடுக்குறார் அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் அந்த ஆட்டிடியூடு வந்துடும். எதாக இருந்தாலும் அவர் பார்த்துக்குவார், நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்வோம். அந்த எண்ணமே பிரதானம்னு நான் அந்த சொல்கிறதுக்கு காரணம், அந்த எண்ணம், அந்த லாங் டேர்ம் கோல், அதை விட்டு விலகாதபடி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். எண்ணத்தில் தீவிரம் வேண்டும், அதை விட்டு விலகக்கூடாது, தீவிரமாக பிடிச்சிக்கணும். அப்போதான் இந்த உலகியல் வாழ்க்கையில பெருசாக ஜெயிக்க முடியும். அதோட அந்த கடவுள் நம்பிக்கை, கடவுள் கொடுக்கறது இந்த வாய்ப்புகள், நான் சொன்னதெல்லாம் அப்படியே நினச்சி பார்க்கணும். நெகட்டிவ் வந்தாலும் அவர் தான் கொடுக்குறார், அது சோர்ந்துடக்கூடாது. நெகட்டிவை ஏன் கொடுக்குறாருனாக்கா இதுலேருந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு அவர் பாசிட்டிவ். இது அடுத்த ட்ரிப்பு சரியாக முயற்சிப்போம். இந்த முயற்சியை ஒண்டி கைவிட மாட்டோம். ஏன்னா அவர் அவர் துணை இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணுறப்ப மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். பட் பொதுவாக மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் எனதுன்னு அப்படி சுருக்கிக்கிறாங்க. தன்னுடைய குடும்பம், இந்த வெறும் ஷார்ட் டேர்ம் கோல். இன்னைக்கு வ சம்பளம் வந்துச்சா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, ஏதோ வேலை பார்த்தோமா, இப்படி போயிட்டுருக்காங்க. அது சைடில் இருக்கணும், சாதாரணமாக இருக்கணும். இந்த லாங் டேர்ம் கால கோல் தான் உங்கள் எண்ணத்தில் பிரதானமாக இருக்கணும். அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த புத்தாண்டுக்கான ஒரு அறிவுறுத்தலாக உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களும், Astro Mind Therapy அன்புள்ளங்கள், AMT positive, AMT neutral அன்புள்ளங்கள் அனைவருமே ஏதாவது ஒரு லாங் டேர்ம் கோல், நான் என் வாழ்நாளில் இதை முடிச்சுட்டு தான் என் வாழ்நாளை முடிப்பேன், அதுக்கு அந்த எல்லாம் வல்ல சூப்பர் பவர் எனக்கு அருள் புரியட்டும், புரியும் அந்த நம்பிக்கை. அதேபடியே உங்களுக்கு அருள் புரியட்டும்னு என்னுடைய ஆசிர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, நமது எண்ணமே பிரதானம்ங்கிறத அந்த அந்த வார்த்தையை, அந்த மந்திரத்தை உங்கள் அன்புள்ளங்கள், அதாவது Astro Mind Therapy அன்புள்ளங்கள், AMT positive neutral அனைத்து அன்புள்ளங்களுக்கும் இந்த அறிவுறுத்தலாக, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுக்கான அறிவுறுத்தலாக ஏற்றுக்கொண்டு, அதை நான் சொன்னபடி அதே அந்த தீவிரம் எண்ணத்தில் இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த எல்லாம் வல்ல சூப்பர் பவருடைய அருளை நீங்கள் அனைவரும் உணர முடியும். என்னுடைய ஆசீர்வாதங்கள். மீண்டும் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.